ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்பன் முருகன் அருள் அடியார்களுக்கும் ஆன்மீக பக்தர்களுக்கும் மற்றும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் கிடைக்கப் பெறுக. அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம், பாடலாம். திருப்புகழ் அருணகிரிநாதருக்கு முருகன் அருளிய போது அவர் தன் வேலால் அவர் நாவில் பிரணவ மந்திரத்தை எழுதி பாட வைத்தார். அப்புகழ் எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. முத்தை தருபத்தி திருநகையத்திக்கொரு சத்தி சரவண முத்துக்கொரு வித்துக்குருபர என ஓதும் முதலடியே இந்த பாட்டை பாடி ஆரம்பித்து மிக சிறப்பாக அந்த திருப்புகழ் இருக்கும். அது அந்த பாட்டை பாடும்போது சகல செல்வங்களும் முருகன் அருள்வார் என்பது போல் ஆவினன்குடி திருப்பழனியில் ஒரு திருப்புகழ் பாடியிருப்பார். ஆஹா, பரம ஆனந்தம். அந்த புகழை திருப்புகழை திருப்புகழ் என்று பெயர் வைத்ததே அப்பன் முருகன். அந்த திருப்புகழை தினமும் பாராயணம் செய்பவர்களுக்கு வாழ்க்கையில் பல திருப்பங்களை நாம் பார்க்கலாம். ஆனால் அது அருணகிரிநாதர் மூலமாக இப்புகழ் பெறப்பட்டது. நாம் அந்த திருப்புகழில் ஒன்றை எந்த ஒரு இசைக்கருவியும் இல்லாமல் ஒரு அடியவருக்கு அடியராய் அருணகிரிநாதர் ஒவ்வொரு ஸ்தலத்திலும் எப்படி பாராயணம் செய்திருப்பார் என்பது போல் நாம் பெரிய பாகவதரும் அல்ல, ஒரு இசை தெரிந்தவரும் அல்ல, எனக்கு ராகம் தாளம் எதுவும் தெரியாது. அவர் மேல் உள்ள பக்தியில் நான் ஒரு இறைவனை தரிசனம் செய்யும்போது நம் மனதில் பட்டதை வெளிப்படையாக நாம் பேசுவதும் பாடுவதும் போல் மக்களுக்கு மக்களோடு இணைந்து முருகன் சேவை செய்வதற்கே இப்பணியை செய்து வருகிறேன். இதில் எந்த பிழையோ குறையோ ராகம் தாளம் என்று அதை பற்றி தெரிந்தவர்கள் இதில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் தாளங்கள் தவறி இருந்தாலும் என்று குறை சொல்பவர்கள் பலருண்டு. நான் அதை பற்றி ஏதும் கவலை கொள்ளாமல் முருகனை நினைத்து அவர் சிந்தையில் என்னை அவர் போற்றி பாட வைப்பார் என்பதற்காக இதை நான் பாராயணம் செய்கின்றேன். ஓம் முருகா சரணம். முருகா, உனது அருளால் எனது சிந்தையில் நின்று அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழை நாம் உனக்கு பாராயணம் செய்ய இப்பணியை செய்வதற்கு உனது அருள் என்னுடன் நிலையாக இருக்கும் என்று இத்திருப்புகழை அடியேன் பாராயணம் செய்கின்றேன். ஓம் முருகா சரணம்.
நாதவிந்துகளாலீதி நமோ நம வேத மந்திர சொரூபா நமோ நம ஞான பண்டித சுவாமி நமோ நம வெகு கோடி நாம சம்புகமாரா நமோ நம போக அந்தரி பாலா நமோ நம நாகபத்ன மயூரா நமோ நம பரசூரா சேததண்டைதோ நமோ நம கீதகிங்கினி பாதா நமோ நம தீர சம்மார வீரா நமோ நம கிரிராஜா தீபமங்கள ஜோதி நமோ நம தூய அம்பல லீலா நமோ நம தேவ குஞ்சரி பாகா நமோ நம அருள் தாராய். ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலுங்கண ஆசார நீதியும் ஈரமுங்குரு சிற்பாத சேவையும் மறவாத ஏழு தலம்புகழ் காவேரி ஆழ்வினை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயகன் வயலூரா. ஆதரம்பயிர் லலோர தோழமை சேதல் கொண்டவரோடு முனானினில் ஆடல் வெம்பேரி மீதேறி மாயி கையிலேகி ஆதி அந்தவு லாலாசு பாடிய சேர கொங்குவை காவோர நாடத்தில் ஆவினன் குடிவாழ் வாழ்வான தேவர்கள் பெருமானே பெருமானே பெருமானே. அப்பா முருகா, எனது சிந்தையில் நின்று இப்புகழை பாட வைத்ததற்கு கோடான கோடி சரணங்கள் சரணங்கள். நான் எந்த ஒரு செயலும் எனக்கு தெரியாத நிலையில் இப்புகழை எனது நாவில் நின்று திருப்புகழை அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழை பாட வைத்ததற்கு கோடான கோடி சரணங்கள். இப்புகழ் எல்லோருக்கும் சேர்வதற்காக இப்பதிவு சிறந்த பதிவாக இருக்கும் என்று நம்புகின்றோம். இத்திருப்புகழை எல்லோரும் பாராயணம் செய்திருப்பார்கள், எல்லோரும் கேட்டிருப்பார்கள். ஆனால் அடியேனுக்கு இப்படி ஒரு அருளை அளித்து பாட வைத்ததற்கு எனது மனமார்ந்த சரணங்கள் சரணங்கள். முருகா சரணம். நான் எந்த ஒரு செயலும் அவர் அருளின்றி நான் செய்வதில்லை. அவர் அருளால் அவர் தாழ் வணங்கி நான் இதை எல்லோருக்கும் சமர்ப்பணம் செய்கின்றேன். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம் சரணம் சரணமே. முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. எங்களை ஆளும் கலியுக வரதனுக்கும் கருணை கடலுக்கும் அரோகரா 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 அரோகரா. ஓம் முருகா சரணம் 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 சரணமே.